இந்த சந்தை தான் எங்களுக்கு சொந்தமாக வியாபாரம் செய்து எங்கள் அம்மாண்ட காலத்தில் எல்லாம் இதுதான் சந்தையாக இருந்தது. வயாறு பத்திர சந்தைன்னா இதுதான் ஒரு ஃபேமஸான சந்தை. இதை கொண்டே ஒதுக்கப்புறத்தில் வச்சு சந்தையை வியாபாரம் செய்யணும் எங்களால் செய்ய இயலாது ஐயா. எங்களை இன்னும் வயது போகிறாக்கள் இயலாதாக்களும் வந்து போகக்கூடிய சந்தர்ப்பமும் இது சுகம். அங்கே வராதில்ல ஐயா. கொடுத்தா ஆட்டோ கொடுத்து கூலி கொடுத்தான்னு ஒரு ஆள் வரணும், சாமானம் கொண்டு வரணும். அப்போ இந்த மாதிரி வசதியான சந்தையை விட்டு வேறு வசதிக்கு எங்களுக்கு வரையில. இனிமேல் சாமான்கள்லாம் அவ்வளோ சாமான் கிடக்கு ஐயா. அவ்வளோ தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் விட்டுட்டு இப்படி சந்தையை ஒரு நாளைக்கு போட்டு நான் நட்டோம். அவ்வளவும் எங்களுக்கு நட்டம். மற்ற கோர்ட்டுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கத்தக்கனே உடனே பூட்டிட்டோம். அது கூடாத வேலை. நீதிமன்றத்துக்கே மரியாதை இல்லாத மாதிரி செய்யணும். ஒரு நீதிபதி அவர் கொடுத்த வழக்கின்படி இப்போ செய்யக்கூடாதுன்னு அதை மீறி வேல் டக்குன்னு பூட்டியிருக்கணும். அந்த அதுக்கு கூடிய மரியாதை பிறகு இந்த கோர்ட்டுக்கு ஐயா நாங்கள் போகலாம்.
உடனே தீர்ப்பு வர இல்லை.
தீர்ப்பு இன்னும் வர இல்லை. வராதுக்கு முன்னுக்கு அதுக்கிடையில வேலை அங்கட வேலை பார்க்கணும். அவங்களும் 6ஆம் தேதி வழக்கு.
இன்றைக்கு நாங்கள் புதிய சந்தையை 3ஆம் தேதி சித்திரை மாதம் அளவில் எங்களுடைய புதிய மரக்கறி சந்தையை ஆரம்பித்திருக்கின்றோம். இது வந்து கடந்த தை மாதம் 10ஆம் தேதி கௌரவ ஆளுநர் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. மீன் சந்தைக்கு மிகவும் அருகாமையில் இருக்கப்படுற ஒரு சந்தையாக இது காணப்படுறது. இது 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 தொடர்பாக வியாபாரிகளினால் ஒரு பிராது சமர்ப்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதாவது கட்டாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த கட்டாணையின் ஆரம்பத்திலேயே எங்களுடைய புதிய சந்தையை ஆரம்பிப்பதற்கான எந்த தடை உத்தரவும் அதில் இல்லை. ஆனால் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த சந்தையில் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு இதுதான் அந்த கட்டாணையில் இருந்தது. அதனை தொடர்ந்து அதுக்காக இடைக்கால கட்டாணையும் போடப்பட்டது. ஆனால் தொடர்ந்து எங்களால் மேற்கொள்ளப்பட்ட எங்களுடைய சட்டத்தரணிகள் மூலமாக அது கொண்டு வரப்பட்டு எங்களது கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் பங்குனி மாதம் 17ஆம் தேதி அளவில் நீதிபதியினால் இடைநிறுத்தப்பட்டு வந்தது. அப்போ ஏற்கனவே எங்களுக்கு புதிய சந்தையை தொடங்குவதற்கான தடை அந்த கட்டாணையில் பிறப்பிக்கப்படவில்லை. அதை விட தடுத்து நிறுத்தப்பட்ட கட்டாணையிலும் பழைய சந்தையினை குழப்புவதை தடை செய்கிறதுக்கு மாதிரியான எந்த ஒரு உத்தரவும் எங்களுக்கு அதில் பிறப்பிக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய நகர சபைகளுடைய கட்டளை சட்டத்திற்கு அமைவாக இன்றைய தினம் நாங்கள் பருத்தித்துறை நகர சபையில் எங்களுடைய புதிய சந்தை கட்டடத்தில் திறந்து கொள்கிறோம். இன்றைக்கு இங்கே வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரமும் சிறப்பாக இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நிலைமையில வந்து பருத்தித்துறை நகரசபைக்கும் அதாவது உங்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையான நீதிமன்ற வழக்கிலே வந்து ரெண்டு தரப்போடும் இணக்கப்பாடு ஒன்று எட்டப்பட்டு தான் அதன் அடிப்படையில் வந்து எதிர்வரும் 20ஆம் தேதி 6ஆம் மாதம் 20ஆம் தேதி இறுதி தீர்மானம் எடுப்பதாக சொல்லப்பட்டதாக வியாபாரிகள் தரப்பு சொல்லினோம். இது தொடர்பாக உங்களோட
இது நீதிமன்றத்தில் எங்களுக்கும் அவைக்குமான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. அதாவது ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சட்டத்தரணிகள் மூலமாகத்தான் கலந்துரையாடப்பட்டது. அந்த விதத்தில் அவை வந்து கட்டாணையை வந்து அவை கொடுத்து கொண்டு இடைக்கால கட்டாணைன்னு சொல்லி அவை வந்து நிரந்தர கட்டாணையை போடுறதுக்கு முயற்சி செய்தவை. ஆனால் அது எங்களோட சட்டத்தரணிகள் வல்லமையால் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு விட்டதே தவிர, ஆனால் எங்கள் 20ஆம் தேதி 6ஆம் மாதம் அளவில் நடத்தப்படப்படுறது இருக்கிறது வந்து ஒரு கலந்துரையாடலுக்கான இதே தவிர அது வந்து எங்களுடைய சந்தையை இந்த புதிய சந்தையை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த ஒரு தடையும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படவில்லை என்றதை நான் சொல்லுவேன்.
இந்த வழக்கு இதுவரை நிறைவு பெற்றுள்ள என்று சொல்ல வர்றீங்களா?
இல்லை, வழக்கு நிறைவு பெற்றதை பற்றி நிறைவு பெற்றதுன்னு சொல்லப்படையில. ஆனால் எங்களுக்கு போடப்பட்ட கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளோ.
இன்று அவர்களுக்கு வியாபாரிகளுக்கு ஏற்கனவே வியாபாரம் செய்த பல வியாபாரிகள் வந்து தங்களுடைய பொருட்களை எடுக்க முடியாத அளவுக்கு தங்களால் பூட்டு போட்டு பூடப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கணும். ஏன் அந்த வேலை
இல்லை, ஏற்கனவே அவைகளுக்கு முறைப்படி எங்களினால எழுத்து மூலமான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டது. நகரை சுற்றி அதாவது பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலே எல்லாமே நாங்கள் எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் நாங்கள் துண்டு பிரசுரங்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர்களுக்கு நேரடியாகவே எங்களுடைய சந்தை மேற்பார்வையாளரால் அறிவுறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் பல தடவைகள் எங்களினால் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தங்களுடைய பொருட்களை புதிய சந்தையில் கொண்டு வந்து வைக்கப்படுமாறு நேற்றைய தினமே நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட இல்லை, அதற்கான அறிவுறுத்தல் வழங்கினாங்க. இன்றைய தினம் ஏற்கனவே ஒரு 2-3 வியாபாரிகள் வந்து கேட்டு நாங்கள் பொருட்களை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு நாங்களே எங்களுடைய வாகனங்கள் மூலமான வசதியை வழங்கி புதிய சந்தையில் கொண்டு வந்து அவர்களுடைய வியாபார நடவடிக்கை எதன்றதுக்கு உதவி புரிந்திருக்கிறோம். அவர்களும் இங்கே புதிய சந்தைக்கு வருவேன்னா நாங்கள் விட பொருட்களை கொடுப்போம்.
ஏற்கனவே உள்ள வர்த்தகர்களும் நுகர்வோரும் வந்து இந்த வீதி ஒரு வழி பாதை என்றும் இதுக்குள்ள தரிப்பிட வசதிகள் போதாதென்றும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறோம். இது தொடர்பில்
இல்லை, இதில் வந்து வீதி போதாதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 10 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய மீன் சந்தை இங்கே தான் இயங்கி கொண்டிருக்கிறது. வெறும் 100 மீட்டர் தொலை பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் 100 மீட்டர் அளவு, அதாவது காதல் தூரம்னு சொல்லி சொல்லுவோம், அந்த அளவில் தான் இந்த மீன் சந்தை இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ மீன் சந்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது மரக்கறி சந்தை நடத்துவதற்கான அந்த பாதை வசதி போதாதுன்னு சொல்றது ஒரு அர்த்தமற்ற ஒரு விடயம். மற்றது இதற்கான வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் வேலை தான் பூர்ணப்படுத்தப்படவில்லையே தவிர, ஆனால் இடம் ஒதுக்கப்பட்டு தான் இருக்கின்றது. இப்போ பெரும்பாலும் எங்களுடைய ஊழியர்களை வச்சு நாங்கள் அதை வந்து முறைப்படி கொண்டு வர்றதுக்காக தான் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
விட முடியும், அதே முடியும். அது தூரம் பண்ண அப்படியா அல்லது என்ன பிரச்சனை?
தூரம் ஐயா, ஒரு மனுஷி வந்தது.
ஓ
நாங்க சொன்னோம் அங்க மரக்கறியண்டு.
ஓ
அந்த மனுஷி ஐயோ அங்க வேண்டுறேன் அங்க வேண்டுறேன் போகுது.
மந்தியில போதெல்லாம் மந்தியில போய் வாங்க போகிறோம்.
எப்படி இருக்கம்மா?
பரவாயில்ல, ஓகே.
பழைய இடமா புது இடமா? நல்ல
பழைய இடம் இதை விட இது காத்து கொஞ்சம் வருது, பரவாயில்ல. அங்க சரியா
நீங்க 4 பேர் இருக்கிறபடியா காட்டு வருது, முழு பேரும் தான் வருமா?
3 பேர் வந்தாலும் இந்த வாசல் காத்த கொஞ்சம் தானே, கடற்கரை காத்த கொஞ்சம்
அப்படியா?
அவே நிற்கணும்.
உத்தியோகத்தை விட்டுட்டு
முழு பேரும் இங்கே நிற்கணும்.
முழு பேரும் இங்கே நிற்கிறோம்.
ஏன்?
அவைய என்னத்துக்காக நிற்கணும் காரணம் தெரியல. அங்கால முன்பக்கம் இருக்கிறோம். முன்பக்கம்.